அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்ணியமிக்க தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிய கேள்வி பதில் என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக இன்றைய கேள்வியாக தொண்டியைச் சேர்ந்த ராவுத்தர் கனி என்ற ஒரு சகோதரர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். அது என்ன கேள்வி என்றால், பள்ளிவாசலிலோ அல்லது மற்ற இடங்களிலோ ஒலிபெருக்கி மூலமாக சலாம் சொல்லப்படுகிறது. இப்படி சலாம் சொல்லும்போது நாம் அதற்கு பதில் சலாம் மனதுக்குள்ள சொல்லலாமா என்ற அடிப்படையில கேட்கிறாங்க. அதாவது இந்த கேள்வியினுடைய நோக்கம் என்னவென்றால், சலாத்திற்கு பதில் சொல்வது என்பது ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஒன்று என்று இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹக்குல் முஸ்லிமி அலல் முஸ்லிம் ஹம்ஸ். ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஐந்து. அதுல ஒண்ணு ரத்து சலாம். சலாம் சொன்னால் அதற்கு பதில் சலாம் சொல்வது கடமை என்று ரசூலுல்லாஹ் சொல்லி தர்றாங்க. அதே மாதிரி அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், இதா ஹுய்யீதும் பி தஹியத்தின் ஃபஹய்யூ பி அஹ்ஸன மின்ஹா அவ் ருத்துஹா. உங்களுக்கு சலாம் கூறப்பட்டால் அதை விட அழகானதையோ அல்லது அதையோ திருப்பி சொல்லுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல கட்டளையிடுகிறான். அப்ப இந்த அடிப்படையில இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒருவர் நமக்கு சலாம் சொல்லுகிறார் என்றால் அதற்கு பதில் சலாம் அவருக்கு சொல்வது என்பது அது ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஒன்றாக இஸ்லாம் சொல்லித் தருகிறது. அதனால தான் இந்த சகோதரர் என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, இப்ப பதில் சலாம் சொல்வது கடமை எனும்போது சம்பந்தப்பட்ட நபருக்கு நம்ம பதில் சலாம் சொல்லதான் சொல்வது தானே சரியானது. அப்போ ஒரு மைக்கில ஒலிபெருக்கி மூலமாக அறிவிப்பு செய்யப்படுகிறது என்றால் நம்ம எப்படி மனசுக்குள்ள சொல்றது, அப்படி சொல்லலாமா என்ற ஒரு அடிப்படையில தான் கேட்கிறாங்க. இந்த கேள்வியை பொறுத்தவரையில இரண்டு விஷயமாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். முதல் விஷயம் என்னவென்றால், ஒருவர் நமக்கு சலாம் சொல்லுகிறார் எனும்போது அவருக்கு நேரடியாக நம்ம சலாம் சொல்லிக் கொள்ளலாம், அவருக்கு தெரிஞ்சிரும். இப்போ ஒலிபெருக்கி மூலமாக பள்ளிவாசல்லையோ அல்லது மற்ற இடங்கள்லையோ அறிவிப்பு செய்யப்படுகிறது என்றால் இப்ப அவருக்கு நம்ம சலாம் சொல்றது தெரியாது. அப்ப இந்த நேரத்துல என்ன பண்ணலாம் என்று சொன்னால் நம்ம மனசுக்குள்ளேயே சொல்லிக் கொள்ளலாம். ஏன்னா இந்த இடத்துல சத்தம் போட்டு சொல்ல முடியாது. இப்ப நமக்கு சலாம் சொல்லப்படுது, பதில் சலாம் சொல்லணும், அதை நம்ம மனசுக்குள்ளே சொல்லிக் கொள்வது அது சரியான முறைதான் என்பதை சொல்லிக் கொள்கிறோம். ரெண்டாவது விஷயம் என்ன என்று கேட்டால், இப்போ ஒலிபெருக்கி மூலமாக சலாம் சொல்லப்படும் போது அதுல இரண்டு விதமான சலாம் சொல்லப்படும். ஒண்ணு, நேரடியாக லைவாக சொல்லப்படும்ல. இப்ப லைவாக இப்போ சலாம் சொல்றாங்க, பள்ளிவாசல்ல ஒருவர் அறிவு பண்றாரு, நமக்கு தெரியுது இப்பதான் அவர் அறிவு பண்றாரு அப்படின்னு. அப்ப சலாம் சொல்லும் போது நம்ம பதில் சலாம் சொல்லலாம். அதே நேரத்துல வந்து ரெக்கார்டு மூலமாக ஏற்கனவே ரெக்கார்ட் செய்யப்பட்ட சலாம் இருக்கும். எதுக்காவது அழைப்பு கொடுப்பதற்கு வந்து ஒலிபெருக்கியில அழைப்பு கொடுக்க ரெக்கார்ட் செஞ்சிருப்பாங்க ரெக்கார்ட் செஞ்சிருப்பாங்க. அது வாகனத்துல வச்சு அறிவிப்பு செய்யப்படும் போது திரும்ப திரும்ப சலாம் சொல்லி கொண்டே அறிவிப்பு செய்வாங்க. இதுக்கெல்லாம் நம்ம சலாத்துக்கு பதில் சொல்லலாமான்னு கேட்டா இதுக்கு தேவையில்லை. எது லைவாக சொல்லப்படுதோ அதுக்கு மட்டும் பதில் சலாம் மனசுக்குள்ள சொல்லி கொள்ளலாமே தவிர இந்த மாதிரி ரெக்கார்டு அப்படின்னு பார்த்தால் சில பேர் ரிங்டோனு சலாத்தை தான் வைத்திருப்பார்கள், மெசேஜை கூட சலாத்தை தான் வைத்திருப்பார்கள். அப்போ அப்படி வரும்போது அதுக்கு பதில் சொல்லணும் என்றா நம்ம புரிந்து கொள்வோம், அப்படி புரிந்து கொள்ள மாட்டோம். அப்ப ரெக்கார்ட் செய்யப்பட்ட சலாத்திற்கு நம்ம பதில் சலாம் சொல்ல தேவையில்லை. நீங்க கேட்டது போல லைவாக அறிவிப்பு செய்யப்படுது நமக்கு தெரியுது, இப்போதான் பள்ளியில அறிவிப்பு பண்றாங்க, இப்போதுதான் வாகனத்துல அறிவிப்பு பண்றாங்க. இப்ப சில பொதுக்கூட்டத்துல உட்கார்ந்துருப்போம், அப்போ ஒலிபெருக்கி மூலமாகத்தான் அங்கே பேசக்கூடிய ஆலிம்கள் பேச்சாளர்கள் சலாம் சொல்லி ஆரம்பிப்பாங்க. இப்ப நம்ம அதுக்கு பதில் சலாம் சொல்லிதானே ஆக வேணும், லைவா நமக்கு தெரியுது. அப்ப அதை நம்ம மனசுக்குள்ளதான் சொல்லணும். இந்த இடத்துல சத்தம் போட்டு சொல்ல முடியாது. சத்தம் போட்டு சொல்றதா இருந்தா நமக்கு நேராக ஒரு ஆள் சலாம் சொல்றாரு, அவருக்கு பதில் சலாம் சொல்லும் போது அவருக்கு கேட்குமாறு சொல்லலாம். இது ஒலிபெருக்கி மூலமா சலாம் சொல்லும் போது மனசுக்குள்ள சொல்வதுதான் சரியான ஒரு நடைமுறை என்பதை உங்களுக்குரிய விளக்கமாக கூறிக்கொண்டு நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.